வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சொந்த கட்டிடத்தில் நீதிமன்றம் செயல்பட வேண்டுமென வலியுறுத்தி திருவொற்றியூரில் தொண்டன் ஜி. சுப்பிரமணி தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற கட்டிடத்தை கயிறு மூலம் இழுத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். நீதி வழங்கும் நீதிமன்றத்திற்கு நீதி வேண்டும் என்ற வகையில் பல்வேறு போராட்டங்களை திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் தொண்டன் ஜி. சுப்பிரமணி செய்து வருகின்றார். இந்த வகையில் திருவொற்றியூர் சார்பு நீதிமன்றம், மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஆகியவை தற்போது திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் கங்கா காவேரி என்ற பழைய திருமண மண்டபத்தில் வாடகை அடிப்படையில் செயல்பட்டு வருகிறது. முன்பு திருவொற்றியூர் அப்பாசாமி கோவில் தெருவில் நீதிமன்றம் செயல்பட்டு வந்தது. அந்த இடம் இட நெருக்கடி மற்றும் கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறைவின் காரணமாக தற்போதைய இடத்தில் வாடகை அடிப்படையில் செயல்படுகிறது. திருமண மண்டபமாக இருந்த இடம் நீதிமன்றமாக உருவெடுத்ததன் காரணமாக நீதிமன்றத்திற்கே உரிய அடிப்படையான வசதிகள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கான இடவசதிகள் இல்லாமல் தவிக்கின்றன. மேலும் வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்கு பதிந்தவர்கள் வந்து செல்வதற்கும் வாகனங்களை நிறுத்துவதற்கும் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணமாக திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் பல வருடங்களாக போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. இத்தகைய சிரமங்களை தவிர்க்கும் பொருட்டு நீதிமன்றத்திற்கு என சொந்தமான கட்டிடமும் வழக்கறிஞர்களுக்கான இடங்கள் மற்றும் வாகனம் நிறுத்துவதற்கும் போதுமான இடவசதியோடு கூடிய சொந்த இடத்திற்கு நீதிமன்றம் மாற வேண்டும் என வலியுறுத்தும் விதமாக இன்று 24.7.2024 காலை தற்போதைய நீதிமன்றத்தை கயிறு கட்டி மாட்டு வண்டி மூலம் இழுத்து அரசு மற்றும் நீதித்துறையின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் தொண்டன் ஜி. சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நீதிமன்றத்தை கயிறு கட்டி மாட்டு வண்டி மூலம் இழுத்து ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்.
மாற்ற வேண்டும். வாடகை கட்டடத்தை சொந்த கட்டடத்திற்கு மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். வாடகை கட்டிடத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற வேண்டும்.